வாட்டுக்கால்.
இந்த மூட்டு வலிக்கு சாப்பிடலாம்.
அதேதான் அதேதான்.
மூட்டு வலி, முதுகு வலி இல்லையே, பாக்கெட் தாங்க இருக்கு.
அதே தானே இது?
இந்த லூஸ்ல தான் கொடுக்குவேன்.
எவ்வளோம்மா கிலோ அது? கிலோ எவ்வளோ?
அண்ணா, இந்த கிழங்க பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கிழங்கோட பேர் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு.
ஹலோ சொல்லு பாப்பா.
இது வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் எரிச்சல், முடக்குவாதம். இதுக்கு வந்து மட்டன் சூப் எப்படி ரெடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணுவாங்க.
சரிங்கண்ணே, தேங்க்யூண்ணே.
உங்களுக்கு எதுனாலும் சாம்பிள் தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டே வாங்கிக்கலாம்.
அதுங்க என்னதான் பண்ணுதுங்க? ஆளையே காணோம்.
வராங்க வராங்க. நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டு வேணா வாங்கிட்டு
பழுத்து நல்லா தான் இருக்கும்.
இல்ல இல்ல, வாங்கிட்டு காயா இருக்குங்களா? அழுத்தம் இல்ல, பழம் தானா?
இந்த கிளைமேட் கெட்டியாக தானே இருக்கு. நீங்கள் எந்த பழத்தை எடுத்தாலும் கெட்டியாக தான் இருக்கும்.
கெட்டியாக தான் இருக்குமா?
பழுத்து இருந்தாலும் தெரியாது. சரி, கூலிங் இல்லை. நீங்கள் எந்த பழம் எடுத்தாலும் கெட்டியாக தான் இருக்கும்.
அதான் தம்பி தான் கேட்டேன்.
வேற யாருக்கு வேணுமா?
இல்லை, நாளைக்கு டைம் இருக்கு தானே?
நாளைக்கு வாங்கிக்கோ.
நீ வாங்கிட்டு வாங்கி ஒன்றும் செய்யாது.
வாங்கிட்டீங்க,
வாங்கிட்டு முன்னு பண்ணாது இல்ல, வாங்கியாச்சு.
அது ஒன்றும் பண்ணாது.
இல்ல பழம் ஒண்ணு பண்ணாது, சாக்லேட்னா தான் உருவிப்போம்.
சாக்லேட்டு நீங்கள் வச்சுக்கிறத பொறுத்து இருக்கு.
நீங்கள் வந்து கொண்டே இருக்கிறீர்கள், அதற்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஹீட் அதிகம் இல்லாத இடத்துல வச்சுக்கணும்.
அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சேனலுக்கு.
யூடியூப் சேனலா?
அவன் கடையில வியாபாரம் போட்டான்.
கொடைக்கானல்ல வந்து என்னைய பார்த்தேன்னு அதை சொல்லுங்க.
ஆ சரிங்கண்ணே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜோசப்.
அப்புறம் கொஞ்சம் எனக்கு இதை கொஞ்சம் விளக்குங்க, அப்போ தான் சொல்ல வர முடியும்.
எது?
இந்த பழத்து பேர்.
இந்த பழத்தோட பேர் வந்து நாங்கள் இங்கே சொல்கிற பேர் வந்து மலை இலந்தைன்னு சொல்லுவோம், மரத்தக்காளின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இது வந்து ஒரு நல்ல மெடிசன் ஃப்ரூட்டு.
ஆ சரிங்கண்ணே.
இந்த அல்சரு, வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது.
ஓ
இங்கே கொடைக்கானலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒவ்வொரு பழங்க வரும்.
ம்
இப்போ சீசன் முடிஞ்சு 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிக்காய் சீசன் ஆரம்பிச்சிடும்.
சரிங்கண்ணே. ஆமாம்.
பேரிக்காயில் வந்து இப்போ என்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது.
ஆ
ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து கிட்டத்தட்ட 6-7 வகை பேரிக்காய் வரும்.
ஆ
அதில் வந்து இந்த பேரிக்காய் இது வந்து நாட்டு பேரிக்காய்னு சொல்லுவோம். இந்த நாட்டு பேரிக்காய் தான் உங்கள் ஊருக்கு எல்லா ஊருக்கும் போகும்.
வரும்.
ஆமாம், இதுதான் வருது.
இந்த பேரி வால் பேரிக்காய் வந்து எல்லா ஊருக்கும் போகாது.
இது வராது அங்கெல்லாம்,
ம்
ஆமாம். ஆனால் இது என்னன்னாக்கும் இது காயா சாப்பிட்டாலும் இனிப்பாக இருக்கும்.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா
ஆனால் அது அப்படி கிடையாது.
ம் ம்
அது வந்து எப்படி சொன்னால் இந்த தேங்காய் சீலை மாதிரி இருக்கும், நரிசு
புளிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் சக்குன்னு இருக்கும்.
நரிசு அந்த மாதிரி இருக்கும்.
ம்
அது என்ன ஆப்பிள் மாதிரி இருக்குதுங்க?
சக்கையா இருக்கும்.
இதுல இங்க இருக்கு வெள்ளை சார்.
இது பேபி ஆப்பிள். இது
ஆப்பிளா?
Baby apple.
baby apple முடிஞ்சிருச்சு. இது
மாங்காய் இல்லை மேடம், மாங்காயா சார் அது?
அதே மாதிரி செப்டம்பரில் வந்து சீத்தாப்பழம் ஆரம்பிக்கும்.
ஆ
சீத்தாப்பழம் தெரியும் உங்களுக்கு, சீத்தாப்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. மலை சீத்தான்றது கேன்சர் எல்லாத்துக்குமே சாப்பிட்ற அந்த ஒரே ஒரு சீத்தா தான்.
இது என்னதுங்க?
அப்
இது வந்து மலைப்பழம், கிலோ 120 ரூபா இந்த மலைப்பழம்.
இந்த வாழைப்பழம்.
வாழைப்பழம். இது இது
எது பச்சை கலரில் இருக்கிறது வந்து அவக்கோடான்னு சொல்லுவோம்.
பச்சை கலரு அவக்கோடா.
அவக்கோ
அவக்கடா பட்டர்
அதான் மாங்காய் இல்லை, அவக்கோடா.
இந்த அவக்காடோ வந்து இப்போதான் எல்லா பேத்துக்குமே தெரியுது, பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம்.
ஃபுட், நாங்கள் சொல்கிறது பட்டர் ஃபுட், பட்டர் ஃபுட் சொல்லுவாங்க.
இது
இதா?
பட்டர் ஃபுட்.
வந்து
இது மாங்காங்களா என்னங்க?
ஆ அது வந்து நடுவில்
மாங்காய் இல்லை மேடம், அதான் அவக்கோடான்னு சொல்றாங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த பட்டர் ஃப்ரூட் ரொம்ப நல்லது.
இது எப்படி சாப்பிடணுங்க?
ஆ
அப்படியா?
இந்த சீடை எடுத்து ஃபுல்லாக க்ரீமாக எடுத்து
உள்ளார நல்லாயிருக்கும்,
ஆ ஆ.
ஒரு அந்த க்ரீமை ஃபுல்லாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு சுகர் ஆட் பண்ணி சாப்பிடணும்.
சர்க்கரை கொஞ்சம் போட்டு. அண்ணே, உங்கள் பேர், எந்த இடத்துல கடை இருக்குன்னு சொல்லிடுங்கண்ணே.
கடையோட பேர் வந்து கோல்டன் ஃப்ரூட்ஸு.
ம்
நம்ம கடை இருக்கிறது வந்து கொடைக்கானல் லேக்கில் பிரையண்ட் பார்க் ஆப்போசிட்டில் இருக்கு, பார்க்கிங் ஆப்போசிட்டில் இருக்கு.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஜோசப்.
தேங்க்யூண்ணே.
Thank you.
பேருக்கு எவ்வளோ கிலோ?